சாமி வணக்கம் சாமி.
வணக்கம். என்ன பிரச்சனை சொல்லுங்க.
சாமி, என் அக்கா கல்யாணம் பண்ணி கொடுத்தது ஒரு பிரச்சனையாகவே இருக்கு சாமி.
இருக்கட்டும். என்ன பிரச்சனைமா?
ஒன்னா ரெண்டா சாமி, அவன் வாழ்க்கையே பிரச்சனை தான்.
அப்படி என்னமா உங்க அக்கா வாழ்க்கையில பிரச்சனை?
இதான் சாமி பிரச்சனை.
அடிச்சி ஃபோனை கொடு.
கடனை உடனே வாங்கி கல்யாணம் பண்ணி வச்சேன் சாமி. நான் அதை கரெக்டாக கூட அடைக்கல. கல்யாணம் ஆகி 6 மாசத்துல விட்டு விட்டு தொத்திட்டான்.
கல்யாணம் ஆகி 6 மாசம் துரத்துற அளவுக்கு அப்படி என்னமா நடந்தது?
என்னன்னு சொல்றது சாமி, பொழுது போய் பொழுது வந்து அந்த ஃபோனை தூக்கி வச்சுனே உக்காந்துக்கிறா சாமி. வீட்டை பெருக்கிறது கிடையாது, வாசல் பெருக்கிறது கிடையாது. பொழுது போய் பொழுது வந்து இந்த ஃபோனை வச்சுனே உட்காந்து சோறாகிறது கிடையாது, துணி துவைக்கிறது கிடையாது, வீட்டுக்காரனை கவனிக்கிறது கிடையாது. அப்புறம் வீட்டுக்காரன் தொத்தா என்ன பண்ணுவான் சாமி?
ஓ, இதான் பிரச்சனையாமா?
ஆமாம் சாமி.
ஒரு சின்ன பூஜை ஒன்று பண்ணணும். நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க, நான் கூப்பிடுறேன், அப்ப வாங்க.
சரிங்க சாமி, நான் வரேன் சாமி.
என்னம்மா பண்றீங்க?
இன்ஸ்டாகிராம்ல ரீல்ஸ் பார்த்துட்டு இருக்கேன். நீங்க யாரு?
அப்ப நீங்க இங்க வந்தது நாங்க ரெண்டு பேரும் இவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு நீங்க காதுலயே வாங்கல.
ஓ, ரெண்டு பேரும் பேசிட்டு இருந்தீங்களா? ஐயோ, நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் பார்த்துட்டு கவனிக்கவே இல்லை. என்ன பிரச்சனை என் தங்கச்சிக்கு?
பிரச்சனையா நான் சொல்றேன். கடனை உடனே வாங்கி உங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு போய் குடும்பத்தை பாருன்னா போய் அவனையும் கடன்காரனா ஆக்கிட்டு போனை பார்த்து உட்காந்துக்கிறீங்க. உன்னை குடும்பத்தை பார்க்கறதுக்கு அனுப்பி வச்சாங்களா, இல்லை போனை பார்க்கறதுக்கு அனுப்பி வச்சிருந்தாங்களா?
இந்த பாருங்க சாமி, என்னால இந்த கோலம் போடுறது, வாசல் தெளிக்கிறது, வீட்டை பெருக்கிறது இதெல்லாம் என்னால செய்யவே முடியாது. இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்னா எங்க அப்பா அம்மா எனக்கு 25 பவுன் போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தாங்க. நீங்க என்னென்ன சும்மா வாசல் பெருக்கு, வீட்டை பெருக்கு, பாத்திரம் கழுவு, துணி துவைன்னு சொல்றீங்க. இந்த டைம்ல நான் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் போட நான் எவ்வளவு பெரிய ஸ்டார் ஆவேன் தெரியுமா? இதெல்லாம் நான் அவர்கிட்ட சொன்னா அவர் என்ன மெண்டல்ன்றார்.
நீ சொல்றதாம்மா கரெக்டு. உன்னை போய் அவன் மெண்டல்ன்றான் பாரு, அவன் தாம்மா மெண்டல்.
இப்ப கூட ஒரு 3 lakhs வாங்கிட்டு வந்து இந்தாடா மூஞ்சி தூக்கி கெடாச சாமி, வேலைக்காரி வச்சுக்கோன்னு சொன்னேன். அதை செலவு பண்ணிட்டு என்னை வீட்டுக்கு தோத்திட்டான் சாமி.
ஓட்ட விட்டு துரத்திட்டான். நீ பாத்திரம் கழுவ மாட்ட, துணி துவைக்க மாட்ட, சாப்பாடு செய்ய மாட்ட, ஊட்ட பெருக்க மாட்ட, கோலம் போட மாட்ட, காலையில சீக்கிரம் ஏந்திருக்கவும் மாட்ட. ஆனா உன்னை வச்சு அவன் குடும்பம் பண்ணணும்.
ஆமா. உனக்கு என்ன தைரியம் தான் நீ என் மேல கை வச்சிருப்ப? என் புருஷனே என்ன அடிச்சது இல்ல, நீ என்ன அடிக்கிறியா?
உன் புருஷன் உன்னை அடிச்சிருந்தானா இது மாதிரி இடத்துக்கே வந்து உட்காந்துக்க மாட்டேன். உன்னை போன் பாப்பியா, போன் பாப்பியா, போன் பாப்பியா, போன் பாப்பியா, போனை பார்த்து குடும்பம் பண்ண மாட்டான். பாப்பியா, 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 பாப்பியா. Touch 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 touch. வேலை செய்ய மாட்டேன்.
சாமி சாமி, நான் எல்லா வீட்டு வேலையும் செய்யறேன். இன்னும் 10 வீட்டு வேலை கூட நான் செய்யறேன் சாமி. தயவு செஞ்சு விட்டுருங்க, விட்டுருங்க சாமி, விட்டுருங்க சாமி.
ஏய், இங்க வா, இங்க வா, இங்க இதுக்கப்புறம் எல்லாம் வேலை செய்வியா?
சரி சாமி, சரி சாமி.
காலைல எத்தனை மணிக்கு எழுந்திருப்ப?
தலை கூட்டத்துக்குள்ள எழுந்திரிச்சிடுறேன் சாமி.
ஏஞ்சி என்ன பண்ணுவ?
வாசல் தெளிச்சு கோலம் போட்டுடுறேன்.
கோலம் போட்டு என்ன பண்ணுவ?
வீட்டெல்லாம் பெருக்கி கிச்சன்லாம் க்ளீன் பண்ணிடுறேன்.
கிளீன் பண்ணிட்டு என்ன பண்ணுவ?
பாத்திரம் கழுவிட்டு சாப்பாடு செஞ்சு வச்சுட்டு துணியெல்லாம் துவைச்சு போட்டுடுறேன்.
இது கரெக்டா நடக்கலன்னா உன்னை என்ன பண்றது?
இல்ல இல்ல, கரெக்டா நடக்கும். நடக்காம இருக்கும் கண்டிப்பா. எல்லாத்தையும் கரெக்ட் டைம் 10 விட்டா கூட நான் முழுசா முடிச்சிடுறேன்.
இதுல சின்னோண்டு மிஸ்டேக் கூட ஏதாவது நடந்தது, ஒட்டு துணி இல்லாம இந்த ஊர் ஃபுல்லா சுத்தி வரதா இருக்கும் நீ.
சாமி சாமி, அது மாதிரிலாம் நடக்காது சாமி. நான் இனிமேல் அது மாதிரிலாம் பண்ண மாட்டேன் சாமி. நான் எல்லா வேலையும் செய்யறேன் சாமி. என்ன விட்டுருங்க சாமி.
போனை எடுத்தியா?
நான் போய், ஐயோ, போன் யார் பண்ணாலும் எடுக்கவே மாட்டேன் சாமி. நான் போயிடுறேன் சாமி, விட்டுருங்க சாமி.
அச்சச்சோ, என்ன காட்சி?
ஒன்றும் ஆகல சாமி. உனக்கு கூப்பிட்டாரு, நீ உள்ள போ.
சாமி,
இதுக்கப்புறம் உக்கா எல்லா வேலையும் கரெக்டா செய்வான். நீ பயப்படாத வீட்டுக்கு போ, எல்லாம் நல்லதா நடக்கும்.
ரொம்ப நன்றி சாமி.
ஏய், ஏய், ஓடுறா. ஆ, வா, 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 டேய், விட்றா.